ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிஎம் பேசுகிறேன். அதாவது நிறைய பேர் வந்து இப்போது கனவு, எனக்கு இந்த மாதிரி கனவு வருது, அந்த மாதிரி கனவு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கனவை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. மெயில்ஸும் வந்து நிறைய பேர் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. சில வீடியோஸில் கமெண்ட்ஸ்லேயும் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால் வந்து கனவை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். அதனால் நான் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். சில சில கனவுக்கு வந்து என்ன பலன் சொல்லலான்னு இருக்கேன். எல்லாரோட கனவும் ஸ்பெஷலான கனவாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு வரும். ஸோ அதனால் எல்லாத்துக்குமே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கனவு வந்தது அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்த கனவு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்த கனவு, இல்லை உங்கள் சொ சொந்தக்காரங்களுக்கு வந்த கனவு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு வந்த கனவு, என்னெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறீங்களோ கனவை பற்றி எல்லா கனவை பற்றியும் போட்டு போடலாம். புரியுதுங்களா? கமெண்ட்ஸில் நீங்கள் உங்கள் கனவை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு சொல்லி உங்கள் என்ன கனவு கண்டீங்கன்னு சொல்லி போட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த கனவுக்குண்டான பலன் வந்து என்னன்னு சொல்ல போகிறேன். ஸோ அது வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து அடுத்த வீடியோ வந்து கனவை பற்றி நான் எப்போ போட போகிறேன்னா நெக்ஸ்ட் ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு. இந்த டூ வீக்ஸ் கேப் ஏன்னா நீங்கள் எல்லாருமே வந்து வீடியோவை பார்க்கணும். இந்த வீடியோவை பார்த்து எல்லாருமே வந்து அவங்களோட அவங்க அவங்களோட கனவை பற்றி போடணும்னு சொல்லிட்டு தான் ஒரு டூ வீக்ஸ் டைம் கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது உலகத்திலேயே ஏன் இந்த இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த கனவை வச்சு எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி கொடுக்க போகிறேன் அந்த வீடியோவில். ஸோ அதனால் வந்து இது ஜஸ்ட் வந்து உங்கள் கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படி மட்டும் பார்க்காம நெக்ஸ்ட்டு உங்கள் ஃப்யூச்சரில் என்னெல்லாம் உங்களுக்கு கனவு வந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஏதாவது கனவு வந்ததுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு டக்குன்னு நீங்கள் பலன் சொல்லலாம். நான் எளிமையாக வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தையும் சொல்லி கொடுக்க போகிறேன். யாருமே இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து நான் அவ்வளோ பெரிய மகா ரகசியத்தையே சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ அந்த வீடியோவை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நான் கமெண்ட்ஸில் போடும்போது உங்கள் கனவோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் என்ன ப்ரொஃபஷனில் இருக்கீங்க அதையும் போடுங்க. நீ ப்ரொஃபஷன்னா நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லைனா ஒரு வேளை படிச்சுட்டு இருக்கீங்கன்னா என்ன படிச்சுட்டு இருக்கீங்க அதையும் போட்டுட்டு உங்கள் கமெண்ட் உங்களோட டவுட்டையும் கேட்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி கனவு வருது, அடிக்கடி வருதா, அதை பற்றியெல்லாம் வந்து போடலாம். நீங்கள் எல்லா உங்களோட எல்லா இதுக்குமே வந்து நான் ஆன்சர் சொல்ல போகிறேன், புரியுதுங்களா? உங்களோட எல்லா கனவுகளுக்கும் நான் பதில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே கற்றுக் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என் சேனலில் இதுதான் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மற்ற வீடியோஸையும் கண்டிப்பாக போய் பாருங்கள். Thank you friends.